ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வரலட்சுமி நோம்புக்காக அழகான அந்த காசு மாலை வந்து சிம்பிளாக எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஐடியா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த வீடியோட இன்ட்ரோலேயே பார்த்துருப்பீங்க. ஸோ நான் வந்து அஞ்சு ரூபா காயின்ஸை யூஸ் பண்ணி தான் அந்த மாலை வந்து ரெடி பண்ணேன். ஸோ இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மாலையோட லென்த் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த காயின்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து இது போல் பீட்ஸு. ஆக்சுவலாக நான் வந்து கோல்டன் கலர் பீட்ஸ் தான் கடையில் வாங்க போனேன். பட் ஆனால் அங்கே வந்து கிடைக்கல. ஸோ அதனால் நான் இந்த கலர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சாட்டன் ரிப்பன் இருக்கு இல்லைங்களா, அது வந்து க்ரீன் கலர் நான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ அதை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ஈஸியாக நம்ம சாட்டன் ரிப்பனை வந்து நம்ம ஒட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சைஸ் வந்து நான் இந்த சின்ன சைஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பீட்ஸ் உள்ளே வந்து கோர்க்க போகிறோம். இதே பெரிய ரிப்பன் எடுத்தால் கொஞ்சம் கோர்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா. இப்போ அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமி ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா, அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏ ஃபோர் சைஸ் அளவுக்கு இருக்கக்கூடிய சாமி ஃபோட்டோ, அந்த லென்த்துக்கு தான் நான் வந்து இந்த சாட்டன் ரிப்பனையும் வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டு எட்டு காயின் வந்து ரெண்டு பக்கமும் வர மாதிரி நான் அளவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கரெக்டாக இருந்தது. எட்டு கா காயின்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த பீட்ஸும் வந்து நான் கோர்த்து எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களோட அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த பீட்ஸ் வந்து நீங்கள் கோர்த்து எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம செய்ய வேண்டியது ஃபுல்லாக எவ்வளோ பீட்ஸ் தேவையோ அதை ஃபுல்லாக கோர்த்து எடுத்துக்கலாம். ஸோ இன்னும் கோல்டன் கலராக இருந்ததுன்னா இன்னும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பட் ஆனால் கடையில் கிடைச்சா நீங்கள் அது போல் கூட வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பீட்ஸை ஃபுல்லாக கோர்த்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து நம்ம காயின் தான் இப்போ ஒவ்வொரு பீட்ஸுக்கு நடுவுலையும் வந்து காயினை வந்து வச்சு ஒட்ட போகிறோம். ஆக்சுவலாக நான் இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து காயின்ஸை வச்சு ஒட்ட தான் செஞ்சேன். முதல்ல எனக்கு வந்து அந்த ஐடியா வந்து தோணலை. ஸோ நம்ம வந்து டேப்பை போட்டு ஒட்டிக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணாமல் நான் வந்து ஒட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த கம் வச்சு ஒட்டுறதை விட இன்னும் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா டேப் போட்டு ஒட்டுறது தான். டேப்பு போட்டு ஒட்டிட்டிங்கன்னா அப்படின்னா நீங்கள் எங்கே எடுத்து அதை ஷேக் பண்ணாலும் இல்லை மாலையை கழட்டி வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு எது பண்ணாலும் கீழே விழாமல் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது போல் ஒட்டாமல் நீங்கள் வந்து டேரெக்டாகவே டேப் போட்டுருங்க. ஸோ அடுத்து இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கீழே ஒரு டாலர் போல் நான் ரெடி பண்ணேன். இது வந்து நானாக எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணது தான். இது வந்து அந்த ஓரத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் அந்த லக்ஷ்மி இருக்கக்கூடிய காயின் மாதிரி. இது வந்து இந்த ஃபேன்சி ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஐம்பது பைசா, அதாவது ரெண்டு பீஸ் வந்து ஒரு ரூபாய் அந்த ரேஞ்சில் கிடச்சிது. அதை வந்து நம்ம ஒரு பின்னாடி ஒரு கார்ட்போர்டில் ஒட்டி அழகாக நம்மளுக்கு தகுந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது போல் தான் நான் வந்து ரெடி பண்ணினேன். இப்போ பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம டேப்பு போட்டிருக்கனால நீங்கள் எங்கே எடுத்து ஷேக் பண்ணாலும் கூட கீழே விழாமல் இருக்கும். அதே நம்ம ஒட்டி மட்டும் வச்சா மேபி சம்டைம்ஸ் கீழே விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அழகாக இது போல் ரெடி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ நான் காமிச்சிருக்கக்கூடிய இந்த டாலர் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து அந்த ஆரிய ஒர்க் பீடை ஒன்று ஒட்டி ஓரங்களில் வந்து அந்த லக்ஷ்மி காயினை வந்து நான் ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ அதுவுமே வந்து ஃபேன்சி ஸ்டோர்லாம் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய விதமான மாடலில் கிடைக்குது. நான் வந்து சிம்பிளாக எப்படி ரெடி பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வரப்போகிற வரலட்சுமி நோம்புக்கு நீங்களும் இது போல் அழகாக காசு மாலையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், பார்த்த இந்த சிம்பிளான ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.